ஐந்தாம் வகுப்பு தமிழ் முதல் பருவம் இயல் 3இல் இருக்கக்கூடிய உரைநடை பாடம் படம் இங்கே பழமொழி எங்கே. பழமொழி. இந்த பாடத்தில் பழமொழிகள் பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சில பழமொழிகளை கற்றுக்க போகிறோம். பழமொழி அப்படிங்கிறது ரொம்ப பழமையானது. சமுதாயத்தில் நீண்ட காலமாக நிலவி வந்து கொண்டிருக்கக்கூடிய அனுபவ குறிப்புகள், பெரியோர்களுடைய அனுபவம், அறிவு கூர்மை, அதனால் எழுதப்பட்டது தான் பழமொழி. பழையனூர் மாந்தோப்பில் கிளி ஒன்று இருந்தது. அதன் பெயர் செல்லம்மா. அந்த ஊரில் அதை அவ்வாறுதான் பெயர் சொல்லி அழைப்பார்கள். மாங்காய் காய்க்கும் பருவத்தில் தோப்பிற்கு வரும் சிறுவர்களிடம் ஒரு படத்தை மரபொந்திலிருந்து எடுத்து காட்டும். அந்த படம் உணர்த்தும் பழமொழியை சிறுவர்கள் கூறிவிட்டால் அவர்களுக்கு ஒரு மாங்காய் பறித்து போடும். அதனால் அதை பழமொழி கிளி என்றும் ஆசையாக அழைப்பார்கள். பழையனூர் அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய மாந்தோப்பில் ஒரு கிளி இருந்துச்சாம். அந்த கிளியோட பேர் செல்லம்மா. அந்த ஊரில் அதைய செல்லம்மா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. மாங்காய் காய்க்கக்கூடிய பருவத்தில் அந்த மாங்காய் தோப்புக்கு வரக்கூடிய பசங்கக்கிட்ட ஒரு படத்தை அந்த கிளி மர பொந்திலிருந்து எடுத்து காட்டும். அந்த படம் உணர்த்தக்கூடிய பழமொழி என்னன்னு கேட்கும். பழமொழியை சிறுவர்கள் சரியாக சொல்லிட்டா அவங்களுக்கு ஒரு மாங்காய் பறித்து போடுமா. அதனால் அந்த கிளிக்கு பழமொழி கிளி அப்படின்னு பேர் இருக்குது. எல்லாரும் அதை ஆசையாக பழமொழி கிளி அப்படின்னு கூப்பிடுவாங்க. பழமொழிகள் என்பவை நம் முன்னோர்கள் தங்கள் அனுபவத்தின் மூலம் உணர்ந்து கூறிய மொழிகள். பழங்காலம் முதற்கொண்டே பழமொழிகள் வழக்கிலிருந்து வருகின்றன. பழமொழி 400 என்னும் பெயரிலேயே நீதிநூல் ஒன்றும் உள்ளது. பழமொழி அப்படிங்கிறது நம்முடைய முன்னோர்கள் அவங்களுடைய அனுபவத்தின் மூலமாக உணர்ந்ததை சொன்ன மொழிகள். பழங்காலத்திலிருந்தே பழமொழிகள் வழக்கத்தில் இருந்துட்டு தான் இருக்குது. பழமொழி 400 அப்படிங்கிற பேரில் நீதிநூல் கூட இருக்குது. மரத்தில் மாங்காய்கள் காய்த்து தொங்குவதைக் கண்டு சிறுவர்கள் ஒவ்வொருவரும் தோப்புக்கு வரத் தொடங்கினர். செல்லம்மா, நான் பிரபு வந்திருக்கிறேன். ஓ பிரபுவா, நன்றாக இருக்கிறாயா? அதாவது மாம்பழ சீசன், மரத்துலலாம் மாங்காய் காய்ச்சி தொங்குது. அதனால் சிறுவர்கள் ஒவ்வொருத்தராக தோப்புக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. அந்த கிளி இருக்கு இல்லையா, பழமொழி கிளி செல்லம்மா, அந்த செல்லம்மா கிட்ட பிரபுன்னு ஒரு பையன் சொல்கிறான். செல்லம்மா, நான் பிரபு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே அந்த கிளி கேட்குது, ஓ பிரபுவா, நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்குது.
நான் நன்றாக இருக்கிறேன். உன்னை பார்த்துவிட்டு மாங்காய் பறித்துச் செல்லலாம் என வந்தேன். மிக்க மகிழ்ச்சி. நான் காட்டும் படத்திற்குரிய பழமொழியை கூறினால் நானே உனக்கு மாங்காய் பறித்து தருகிறேன் என்று கூறியவாறு கிளி ஒரு படத்தை எடுத்து காட்டியது. இந்த படம் உணர்த்தும் பழமொழி என்ன? அதாவது பிரபு பார்த்து நல்லா இருக்கியான்னு கிளி கேட்டுச்சு. அவன் சொல்கிறான், நான் நல்லா இருக்கேன், உன்னை பார்த்துட்டு மாங்காய் பறிச்சுட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே கிளி ரொம்ப சந்தோஷப்படுது. ரொம்ப சந்தோஷம், நான் காட்டக்கூடிய படத்தில் உணர்த்தக்கூடிய படம் உணர்த்தக்கூடிய பழமொழியை நீ சொல்லிட்டா நானே உனக்கு மாங்காய் பறித்து கொடுக்குறேன் அப்படின்னு கிளி சொல்லுது. சொல்லிட்டு ஒரு படத்தை எடுத்து பிரபு கிட்ட காட்டுது. இந்த படத்தை பாரு, இந்த படம் உணர்த்தக்கூடிய பழமொழி என்ன அப்படின்னு கேட்குது. இப்போ இந்த படத்தில் இருக்கு இல்லையா, இந்த படத்தை தான் அந்த செல்லம்மாங்கிற கிளி பிரபு கிட்ட காட்டுது. யானை வரும் பின்னே மணியோசை வரும் முன்னே. உடனே அந்த படத்தை பார்த்துட்டு அவன் சரியாக பழமொழியை சொல்கிறான். பிரபு சொல்கிறான், யானை வரும் பின்னே மணியோசை வரும் முன்னே அப்படின்னு சொல்கிறான். அதாவது யானை வர்றதுக்கு முன்னாலேயே மணியோசை சத்தம் முன்னாடி வரும் அப்படிங்கிற மாதிரி. சரியாக கூறினாய், இதோ உனக்கு மாங்காய் பறித்து தருகிறேன். அவன் சரியாக சொன்னதுனால கிளி அவனுக்கு மாங்காய் பறித்து கொடுக்குது. ஐ, ரொம்ப நன்றி செல்லம்மா. எப்படி இருக்கிறாய் செல்லம்மா? யார் வந்திருப்பது? வின்சென்ட் வந்திருக்கிறேன் செல்லம்மா, எனக்கும் மாங்காய் வேண்டும். இந்த படம் உணர்த்தும் பழமொழி என்ன என்று சொல், மாங்காய் தருகிறேன். இப்போ பிரபுக்கு மாங்காய் பறித்து கொடுத்துருச்சு. அப்போது வேற ஒரு பையன் வர்றான், வின்சென்ட் அப்படின்னு ஒரு பையன் வர்றான். எப்படி இருக்கியா செல்லம்மா அப்படின்னு கிளியை பார்த்து கேட்குறான். உடனே யார் வந்திருக்கிறது அப்படின்னு கிளி கேட்குது. நான் வின்சென்ட் வந்திருக்கேன், எனக்கும் மாங்காய் வேணும் அப்படின்னு கேட்குறான். உடனே அதுக்கு இந்த கிளி சொல்லுது, ஒரு படத்தை காட்டுது. இந்த படம் உணர்த்தக்கூடிய பழமொழி என்னன்னு சொல்லு, உனக்கு மாங்காய் தர்றேன் அப்படின்னு சொல்லுது. இந்த படம் பாருங்க. இந்த படம் ஆத்தங்கரையில் இந்த பக்கம் ஒருத்தர் நிற்கிறார், அந்த பக்கம் இருக்கிற காட்சியை பார்க்குறார், பசுமையான காட்சியை பார்த்துட்ருக்கார். இந்த படம் உணர்த்தக்கூடிய பழமொழி என்ன அப்படின்னு அது கேட்குது, கிளி கேட்குது. இந்த படம் உணர்த்தக்கூடிய பழமொழியை வின்சென்ட் சொல்கிறான், இக்கரைக்கு அக்கறை பச்சை, இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படிங்கிற பழமொழியை சொல்கிறான். நன்று, சீக்கிரமாக விடை கண்டுபிடித்து விட்டாயே, இதோ உனக்கு மாங்காய். எனக்கு மாங்காய் கிடைத்து விட்டது, நன்றி செல்லம்மா. அப்போது இக்கரைக்கு அக்கறை பச்சை அந்த பழமொழி சரியான பழமொழி. சீக்கிரமாகவே நீ சரியான விடையை கண்டுபிடிச்சிட்ட, இதோ உனக்கு மாங்காய் அப்படின்னு கிளி வின்சென்ட்டுக்கு மாங்காயை கொடுக்குது. உடனே அவன் சொல்கிறான், எனக்கு மாங்காய் கிடைச்சிருச்சு, ரொம்ப நன்றி செல்லம்மா அப்படின்னு சொல்கிறான். கனிமொழி, ஏன் அமைதியாக நிற்கிறாய்? உனக்கு மாங்காய் வேண்டாமா? வேண்டும் செல்லம்மா. இந்த படம் உணர்த்தும் பழமொழி என்னவென்று சொல் பார்க்கலாம்.
உடனே கனிமொழி அப்படின்னு ஒரு பொண்ணு, அவளை பார்த்து கிளி கேட்குது, ஏன் நீ ரொம்ப அமைதியாக நிற்கிற, உனக்கு மாங்காய் வேண்டாமா அப்படின்னு கேட்குது. அதுக்கு கனிமொழி சொல்கிறா, எனக்கு மாங்காய் வேணும். அப்படின்னா இந்த படம் உணர்த்தக்கூடிய பழமொழி என்னன்னு சொல்லு அப்படின்னு ஒரு படத்தை காட்டுது. இந்த படத்தை பாருங்கள். இந்த படத்தை தான் அந்த கிளி எடுத்து காட்டுது. இந்த படத்தில் பார்க்கும்போதே தெரியுது என்னெல்லாம் பார்க்குறோம். தென்னை மரம் இருக்குது, அது காற்றுல வேகமாக வீசிகிட்ருக்குது. இங்கே அம்மி இருக்குது இல்லையா, அம்மிக்கல்லெல்லாம் பறந்துட்டுருக்குது காற்றுல. ஓகேவா? இந்த படத்தை காட்டி அது என்ன பழமொழி அப்படின்னு கிளி கேட்குது. உடனே அவ சொல்கிறா, கனிமொழி சொல்கிறா, சூறைக்காற்று வீசுது அப்படிங்கிற பழமொழியை சொல்கிறா. சூறைக்காற்று வீசுது அப்படின்னு சொல்கிறா. இல்லையே கனிமொழி, இன்னும் கொஞ்சம் யோசி. சூறைக்காற்று வீசுதுங்கிறது இல்லை, இந்த படம் உணர்த்தக்கூடிய பழமொழி அது கிடையாது, இன்னும் கொஞ்சம் யோசித்து சொல்லு அப்படின்னு கிளி சொல்லுது. அப்போ தான் அவள் படத்தை பார்த்துட்டு கரெக்டாக சொல்கிறா. ஆங், ஆடிக்காற்றில் அம்மியும் பறக்கும். இது என்ன பழமொழி? ஆடிக்காற்றில் அம்மியும் பறக்கும். படத்தில் அம்மி பறக்குது இல்லையா, ஆடி மாதம் வீசக்கூடிய காற்றில் அம்மி கூட பறக்கும் அப்படிங்கிறது. அழகாக கூறினாய், இதோ மாங்காய் வாங்கிக்கொள். அவ சொன்னதை கேட்ட உடனே ரொம்ப சரியாக அழகாக சொன்ன, இந்தா உனக்கு மாங்காய் அப்படின்னு கிளி கொடுக்குது. உண்மையாகவே நான் அழகாக கூறினேனா? நன்றி செல்லம்மா. அதுக்கு கனிமொழி சொல்கிறா, நிஜமாவே நான் ரொம்ப அழகாக சொன்னேனா, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்கிறா. என் நண்பன் முகமது வந்திருக்கிறான் செல்லம்மா. அப்படியா? இதிலுள்ள பழமொழி என்ன என்று கூறச் சொல், மாங்காய் தருகிறேன். உடனே அப்போ கனிமொழி சொல்கிறா, என்னோட நண்பன் முகமது வந்திருக்கான் அப்படின்னு சொல்கிறா. அப்போது இந்த படத்தை பார்த்து இதில் இருக்கிற பழமொழி என்னன்னு உன்னோட நண்பனுக்கு சொல்ல சொல்லு, நான் மாங்காய் கொடுக்குறேன் அப்படின்னு கிளி சொல்லுது. இப்போது இந்த படத்தை பாருங்கள். இந்த படத்தில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது தெரியுதா? ஆலமரம், வேப்பமரம், வேப்ப மரத்தோட குச்சி இருக்குது, ஆலமரம் இருக்குது. அப்புறம் இந்த பொண்ணு நல்லா வாய் விட்டு சிரிக்கிறா, பல்லெல்லாம் தெரிகிற மாதிரி சிரிக்கிறா இல்லையா? அப்புறம் இது நாலடியார், திருக்குறள் புத்தகம், இதெல்லாம் இந்த படத்தில் இருக்குது. இதை பார்த்துட்டு இதை உணர்த்தக்கூடிய பழமொழி என்னன்னு சொல்லணும். எனக்கு தெரியும், கூறுகிறேன். ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. அதாவது பழமொழியோட பேர் ஆளும் வேலும் பல்லுக்குருதி. ஆள்னா ஆலமரம், வேலுங்கிறது வேம்பு, வேப்பமரம். ஆலமரம் வேம்பு இது ரெண்டும் பல்லுக்கு ரொம்ப வலிமையை கொடுக்கும், பல்லுக்கு உறுதியை கொடுக்கும். நாலும் இரண்டும், நாலுங்கிறது நாலடியார், இரண்டுங்கிறது இரண்டு அடிகளை கொண்ட திருக்குறள். திருக்குறளில் இரண்டு அடிகள் கொண்டது தான் திருக்குறள் இல்லையா? இந்த நாலடியார் பாடலும் இரண்டுங்கிறது இரண்டு அடிகளையுடைய திருக்குறள். இந்த ரெண்டும் சொல்லுக்கு உறுதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழமொழியை சரியாக அவன் சொல்கிறான், முகமது சொல்லிடுறான். நாலடியாரும் திருக்குறளும் படிக்கிறவங்க சொல்லுக்கு உறுதி. ஆளும் வேலும் எப்படி பல்லுக்கு உறுதியாக இருக்கோ, நாலும் இரண்டும் வந்து இந்த ரெண்டையும் கற்றுக்கிட்டோமா நம்ம நிறைய விஷயம் தெரிஞ்சுப்போம். மிகவும் அருமை, நான் உனக்கு மாம்பழமே தேடி பறித்து தருகிறேன், நன்றி செல்லம்மா. உடனே அந்த கிளி சொல்லுது, ரொம்ப அருமையாக சொன்ன, நான் உனக்கு மாம்பழம் தேடி பறித்து கொடுக்குறேன், மாங்காய் இல்லை பழமே தேடி பறித்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுது. உடனே அவன் நன்றி சொல்கிறான். செல்லம்மா எனக்கு அப்படின்னு ஒரு குரல் கேட்குது. தேனிசையா, இதில் என்ன பழமொழி இருக்கு சொல்லேன், உடனே பறித்து தருகிறேன். உடனே எனக்கு மாம்பழம் வேணும் அப்படின்னு செல்லம்மா கேட்குறா. செல்லம்மா கிட்ட தேனிசை கேட்குறா. தேனிசையை பார்த்து செல்லம்மா கிளி சொல்லுது, இந்த படத்தை பார்த்து இந்த படம் உணர்த்தக்கூடிய பழமொழியை சொல்லு, நான் பறித்து கொடுக்குறேன் அப்படின்னு. இந்த படத்தில் பாருங்கள் என்ன பண்ணிகிட்ருக்காங்க, தானியத்தை தூத்திட்டுருக்காங்க இல்லையா, தூற்றிட்டுருக்காங்க. காற்று வீசும்போது தானியங்களை தூத்திட்டுருக்காங்க. இப்போ நெல்லெல்லாம் இருக்காதுன்னா நெல் மணிகளையெல்லாம் இப்படி தூத்துவாங்க, உம்மி தனியாக பிரிஞ்சு போகிற மாதிரி. தானியங்கள் கம்பு, சோளம், நெல் இது மாதிரியெல்லாம் தானியங்களையெல்லாம் இப்படி தூற்றுவாங்க. இதை பார்த்துட்டு தேனிசை சொல்கிறா, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், அதாவது காற்று வீசும்போதே தூற்றிக்கணும். அதே மாதிரி தான் நமக்கு வாய்ப்பு இருக்கும்போதே அந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் சரியாக சொல்லியிருக்கா. கண்ணிமைக்கும் நேரத்தில் கூறிவிட்டாயே, இதோ மாங்காய் வாங்கிக்கொள் அப்படின்னு செல்லம்மா சொல்லுது. பரவாயில்ல, ரொம்ப சீக்கிரமாக சொல்லிட்ட, இந்த மாங்காய் அப்படின்னு சொல்லுது. மாங்காய் சாப்பிட மிகவும் பிடிக்கும், எனக்கும் மகிழ்ச்சியாக இருக்கிறது செல்லம்மா, நன்றி அப்படின்னு தேனிசை சொல்கிறா. பழமொழி கிளி, எனக்கு மாங்காய் இல்லையா? இது யார் கேட்குறாங்க? யாரு என் செல்ல பெயரை சொல்லி கூப்பிடுவது? கதிரவனா? இதன் பழமொழியை கூறு தருகிறேன். இப்போது பழமொழி கிளி அப்படின்னா அந்த கிளியோட பெயரை சொல்லி யார் கூப்பிடுறாங்க? கதிரவன் கூப்பிடுறான். கதிரவன் கிட்டையும் செல்லம்மா ஒரு படத்தை காட்டுது, பழமொழியை கேட்குது. இந்த படத்தில் பாருங்கள், இதில் ஒரு விவசாயி, ஒரு உழவர் நிலத்தை உழுதுட்ருக்கார், ஏர் பூட்டி உழுதுட்ருக்கார். இந்த படம் உணர்த்தக்கூடிய பழமொழி என்ன அப்படின்னு கேட்குது. உடனே கதிரவன் சொல்கிறான், அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல்.
அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல் அப்படின்னு சொல்கிறான். மிக்க மகிழ்ச்சி, இதோ உனக்கு மாங்காய் பெற்றுக்கொள். அவன் சொன்ன பழமொழி சரியாக சொல்லியிருக்கான். இந்தா உனக்கு மாங்காய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளி மாங்காயை கொடுக்குது. ரொம்ப நன்றி பழமொழி கிளி. இப்போது பழமொழி கிளிக்கு நன்றி சொல்கிறான் கதிரவன். சிறுவர்கள் அனைவரும், செல்லம்மா, நாங்கள் இன்னும் நிறைய பழமொழிகளை தெரிந்து கொண்டு மீண்டும் நாளைக்கு வருகிறோம் என கூறிவிட்டு மிகவும் மகிழ்ச்சியாக வீட்டிற்கு சென்றனர். இப்போ எல்லாருக்கும் மாங்காய் கிடச்சிருச்சு, நிறைய பழமொழிகள் தெரிஞ்சுக்கிட்டாங்க இல்லையா? நாமும் நிறைய பழமொழிகள் இந்த சிறுவர்களோடு சேர்ந்து கற்றுக்கிட்டோம் இல்லையா குட்டீஸ்? இப்போது இந்த சிறுவர்கள் என்ன சொல்கிறாங்க செல்லம்மா கிட்ட, நாங்கள் இன்னும் நிறைய பழமொழிகள் தெரிஞ்சுட்டு மறுபடியும் நாளைக்கு வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக வீட்டுக்கு கிளம்பி போனாங்க. கற்பவை கற்றபின் உன் பெற்றோர் அல்லது தாத்தா பாட்டி பேசும்போது பயன்படுத்தும் பழமொழிகளை தொகுத்து வருக. அவை பற்றி வகுப்பறையில் கலந்துரையாடுக. அதாவது உங்களுடைய பெற்றோர், அப்பா அம்மா, தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் பேசும்போது பழமொழிகள் பயன்படுத்துவாங்க. அந்த பழமொழிகளையெல்லாம் அவங்கக்கிட்ட கேட்டு எழுதி கொண்டு வந்து வகுப்பறையில் அது பற்றி கலந்துரையாடுங்க. பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள பழமொழிகளையும் அவற்றின் பொருள்களையும் உம் சொந்த நடையில் கூறுக. இந்த பாடப்பகுதியில் பழமொழிகள், நிறைய பழமொழிகள் தெரிஞ்சிட்டோம் இல்லையா? அதையே பற்றி அதோட பொருளோடு சொல்ல சொல்கிறாங்க. பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள புதிர்களையும் அவற்றிற்கான விடைகளையும் உம் சொந்த நடையில் கூறுக. அதாவது பாடத்தில் இருக்கக்கூடிய புதிர்கள், அதற்கான விடைகளையெல்லாம் சொல்லணும். பள்ளி நூலகத்தில் உள்ள பழமொழி கதைகள் புத்தகத்தை படித்து பழமொழிக்கான விளக்கத்தை வகுப்பறையில் கதையுடன் பகிர்ந்து கொள்க. அதாவது ஒவ்வொரு பழமொழிக்கும் ஒவ்வொரு கதை இருக்கக்கூடிய புத்தகம் பழமொழி கதைகள். ஒரு கதை, அந்த கதையில் ஒரு பழமொழி நம்ம கற்றுக்குவோம். பழமொழியிலிருந்து ஏதாவது ஒரு கருத்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை பற்றி வகுப்பறையில் அந்த கதையை சொல்லி அந்த கதை உணர்த்தக்கூடிய பழமொழியை சொல்கிறாங்க. இந்த பாடம் அவ்வளவுதான். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பெல் பட்டனை அழுத்திக்கோங்க.